நம்ம யூடியூப் வீடியோஸ்லேருந்து நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருப்போம். போர் அடிக்கும் போது நம்ம வந்து தமிழ் யூடியூப் வீடியோஸ் தான் அதிகமாக பார்த்துட்டு இருப்போம். சில பேர் வந்து வேறு சேனல்ஸும் பார்ப்பாங்க. ஸோ போர் அடிக்கும் போது நான் சில சேனல்ஸ்லாம் பார்ப்பேன். ஸோ அந்த சேனல்ஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ தமிழ் சேனல்ஸும் நான் நிறைய பார்ப்பேன். ஸோ இருந்தாலும் வெளிநாட்டு சேனல்ஸ் பற்றியும் பார்க்கலாம். நான் பார்க்குற சில சேனல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த சேனல்ஸ் எங்கெல்லாம் எனக்கு தெரியுமா, அவங்களுக்கு வந்து எனக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, தெரியாது. ஏன்னா இப்போ தான் போட்டுட்ருக்கேன் வீடியோ. ஸோ வாங்க டக்குன்னு ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு சேனலு இப்போ வந்து இந்த சேனல் வந்து எப்படின்னா, இப்போ வந்து ஒரு ரோட்டில் அந்த வண்டி போகிறதையே தான் காமிச்சிட்டு இருப்பாங்க. அது எப்படின்னா, அந்த ரோடு வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படி கீழேருந்து அப்படி மேலே ஏறுற மாதிரி இருக்கும். அதில் வந்து லாரி, காரு எல்லாமே போகும். கார் கூட போயிடும். ஆனால் அந்த பெரிய பெரிய லாரிலாம் அந்த ரோட்லேயே தான் அப்படி போகும். ஸோ அதை பார்க்கறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒருப்ப அந்த மழை பெஞ்சு ரொம்ப டேமேஜ் ஆயிரும், ரொம்ப ஆக்சிடெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சேனல் தான் அந்த வீடியோஸ்லாம் போடுவாங்க. ஸோ ஃப்ரீயாக இருந்தால் இந்த சேனல் பாருங்கள். அடுத்த சேனல் வந்து இது வந்து ஒரு இந்த லாக் ப்ராங்க் வீடியோஸ்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இந்த சேனல் வந்து இந்த ப்ராங்க் மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. சேனல் வந்து நான் சின்ன வயசுலேருந்தே இந்த சேனல் வந்து பார்த்துட்ருக்கேன். ஸோ இதில் வந்து அந்த ஒரு ப்ராங்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும். ஸோ இந்த சேனல்லையும் பாருங்கள். அடுத்த சேனல் வந்து இந்த இனோவேஷன். ஸோ இந்த இனோவேஷன்ஸ் அந்த புதுசாக தயாரிக்கிறது வந்து ஒருத்தருக்கு பார்க்குறதுக்கு வந்து பிடிக்கும். ஸோ அதுதான் இந்த சேனல் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த கேம்பிங் பண்ணுறது, அப்புறமேட்டு இந்த புது புது வண்டியை ரெடி பண்ணி இப்போ கேம்ப் பண்ணுறது, ஸோ எல்லாம் நல்லா பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ டிசைனாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ இந்த சேனலும் நல்லா இருக்கும் பார்க்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமேட்டு இந்த இனோவேஷன் வீடியோ மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது தான் ஸோ தமிழ்நாட்டிலையும் பண்ணியிருக்காங்க. சதீஷ் அவரும் அப்புறம் முத்து மற்றும் காலை. ஸோ இவங்க வீடியோவும் நல்லா இருக்குது, சூப்பராகவே இருக்குது.
ஸோ இந்த மிஸ்டர் பீன் பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதில் வந்து அந்த கிளாசிக்காக இருக்கிற அந்த மிஸ்டர் பீன் எல்லா எபிசோடுமே நல்லா சூப்பராக இருக்கும். எனக்கு பர்சனலாக அந்த எக்ஸாம் இதுவும் அந்த ஹாஸ்பிட்டல் நடக்கிறதும் செம்மையாக இருக்கும் பார்க்க. ஸோ இது இந்த சேனலும் பாருங்கள். லாஸ்ட் ஃபைனல் வந்து ஒரு எஃபெக்ட் சேனலு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த வீடியோலாம் பார்க்கும்போது பயங்கர இதாக இருக்கும், எப்படா அப்படிலாம் பண்ணுறாங்க. அதுதான் இந்த ஜாக் கிங்கு இவர். ஸோ இவரோட அந்த அனிமேஷன் அந்த எஃபெக்ட்ஸ்லாம் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இங்கே பார்க்க போர் அடிக்காமல் ரியலாக இருக்கிற மாதிரி நல்லா எஃபெக்ட் பண்ணி இருப்பார். ஸோ நல்லாயிருக்கும் பார்க்க. ஸோ இந்த சேனல்லாம் நான் அடிக்கடி தொடர்ந்து பார்த்துட்ருப்பேன். ஸோ நம்ம தமிழ்லையும் நிறையா பேர் நிறையா கண்டென்ட் போடுறாங்க, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வெளிநாட்டு சேனல், ஏன்னா தமிழில் வந்து எல்லாருமே நல்லா போடுறாங்க. அதனால் இவங்க தான் பெஸ்ட்டாக போடுறாங்க, இவங்க தான் பெஸ்ட்டாக போடுறாங்க அப்படின்னு சொல்ல விரும்பல. எல்லாருமே பெஸ்ட்டாக தான் போடுறாங்க. ஸோ நான் வந்து சரி இதில் சொல்லலாம்னு சொல்லி ஒரு 5 சேனல் சொல்லியிருக்கேன். ஸோ மறுபடியும் அடுத்த வீடியோவில் நம்ம தமிழ் யூடியூபர்ஸ் பற்றியும், நான் கூட அந்த அளவுக்கு பெரிய ஆள் இல்லைங்க. ஸோ அப்படியே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வேறு ஏதோ கண்டென்ட்டில். Bye. Thanks for வாட்சிங் my video. Thank you. Bye.